சூப்பர் ஸ்டாருடைய எழுபத்தி நாலாவது பிறந்தநாள் இன்னைக்கு. ஜெய்ப்பூரில் கூலி படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கார் ரஜினிகாந்த். அந்த படப்பிடிப்பு தளத்தில் தனது எழுபத்தி நாலாவது பிறந்தநாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காரு. கூடவே வந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் படக்குழுவினர்கள்லாம் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு நல்ல தருணத்தில் இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து லோகேஷ் வந்து ஒரு கூலி படத்துலேருந்து ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. ஸோ ஈகிள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தலைவர் ரசிகர்கள், அது என்னவா இருக்கும்ட்டு. இதனிடையே சன் பிக்சர்ஸ் வந்து இன்று காலம்பரை வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரஜினியோட அத்தனை ஸ்டைலிஷான படங்களையும் சேர்த்து ஒரு நல்ல மியூசிக்கோட அட்டகாசமான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அந்த வீடியோ. ஸோ தலைவரோட பர்த்டேக்கு வந்து அத்தனை ஆளுமைகளும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் வேலுமணி, டி ஜெயக்குமார், அதே போல தமிழகத்தினுடைய மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் நடிகருமான கமல்ஹாசன், அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் மற்றும் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், எக்கச்சக்கமான நடிகர்கள் அத்தனை பேரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வந்து மியூசிக் டைரக்டர் அனிருத் ஆகட்டும், அப்புறம் திரை பிரபலங்கள் லைக்கா லேருந்து நம்ம தமிழ்குமரன் உள்ளிட்ட பலரும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கூலி படத்தினுடைய அப்டேட் என்னவா இருக்க போகுது, ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோவாக வரப்போதா இல்லை ஒரு ஃபோட்டோவாக வரப்போதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு புஷ்பா படம். ஸோ புஷ்பா வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ண மிகப்பெரிய சாதனை படமாக அமைஞ்சிருக்கு. அதுவும் ரொம்ப குறுகிய நாட்களில், ஆறே நாள், கடந்த வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை, ஸோ இந்த ஆறு நாளில் படம் வந்து ஆயிரத்தி ரெண்டு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி இந்திய திரை வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. ஸோ சக்ஸஸ் மீட்டை மும்பையில் ரொம்ப கிராண்டாக கொண்டாடி இருக்காங்க. ஆயிரம் கோடி கிளப்பில் புஷ்பா டூ படம் இணைஞ்சதை Mythri movie makers and director Sukumar, hero Allu Arjun உள்ளிட்ட பலரும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. வேறு எந்த படமும் இது வரைக்கும் இவ்வளோ ஷார்ட் டைமில் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணதில்லை. அந்த சாதனையை வந்து புஷ்பா டூ முறியடைச்சிருக்கு. குறிப்பாக வந்து வட இந்தியாவில் வந்து அவ்வளவு ரசிகர்கள், பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷனில் வந்து தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லாத்தையும் தாண்டி வட இந்தியாவில் வந்து அப்படி ஒரு கலெக்ஷனை குவிச்சிருக்கு புஷ்பா டூ படம். ஓவர்சீஸ்லேயும் நல்ல வசூலை வாரி குவிச்சிருக்கு. அதனால் புஷ்பா படத்தினுடைய செலிப்ரேஷன்ஸ் தொடரப்போகுது. இனிமேல் ஒவ்வொரு எப்படி ஸ்டேட்டாக போய் ப்ரொமோஷன் பண்ணாங்களோ அதுமாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் இந்த ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ண சந்தோஷத்தை படக்குழு பகிர்ந்துக்க போகிறாங்க. அடுத்து வரும் நாட்களில் ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து ரசிகர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க போகிறாங்க புஷ்பா டூ படக்குழு. இது புஷ்பா டூவோட ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து கீர்த்தி சுரேஷ் நடிகை, அவங்களுக்கும் அவருடைய கல்லூரி காலத்து நண்பரான அந்தோணி தட்டில் அவருக்கும் கல்யாணம் இன்னைக்கு கோவால ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. இன்னைக்கு ஹிந்து முறைப்படி, குறிப்பாக பிராமின் முறைப்படி இந்த திருமணம் நடந்திருக்கு. ஏன்னா வந்து கீர்த்தி சுரேஷனுடைய அம்மா மேனகா வந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்க, சுரேஷ் வந்து தெலுங்கு, அதனால ரெண்டு பேரும் ஹிந்து அப்படிங்கிறதுனால ஹிந்து முறைப்படி இந்த திருமணத்தை நடத்தியிருக்காங்க கோவால. ஸோ கீர்த்தி சுரேஷ் வந்து மடிசார் புடவையிலையும் அந்தோணி தட்டில் வந்து ஒரு வேஷ்டி சட்டையிலையும் வந்திருந்தார். ரொம்ப திருமணத்தை ரொம்ப கிராண்டாக நடத்தினாங்க. இரு வீட்டார் சொந்தங்கள் மட்டுமே அங்கே இருந்தாங்க. அதை தாண்டி வந்து வெளியிலேருந்து வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளராக அங்கே போயிருந்தார். கீர்த்தி சுரேஷனோட நெருங்கிய நண்பர் விஜய் அப்படிங்கிறதுனால அவர் கோவாக்கு இன்னைக்கு நேரில் போயிருந்தார். விஜயுமே பட்டு வேட்டி பட்டு சட்டையில் இருந்தார். ஸோ இந்த கல்யாண ஃபோட்டோஸ் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கீர்த்தி சுரேஷனுடைய அழகும் அந்த பிராமின் முறைப்படி அவங்க அலங்காரம் பண்ணியிருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்காங்க. என்னதான் வந்து கணவர் கிறிஸ்டினாக இருந்தாலும் ஹிந்து முறைப்படி இந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுனால முதல்ல இந்த முறைப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து அந்தோணி தட்டிலோட அப்பா மேத்யூ தட்டில், அம்மா ரோஸ்லின் தட்டில் அவங்களும் ஒத்துட்டுறதுனால அந்த கல்யாணம் இவ்வளோ கிராண்டாக நடந்திருக்கு. அதை தொடர்ந்து நாளைய தினம் வந்து சர்ச்சில் வந்து கிறிஸ்டியன் முறைப்படி மீண்டும் ஒரு திருமணம் நடக்க போகுது. அதில் கிறிஸ்டியனா ஒரு ஏஞ்சலினா ட்ரெஸ் பண்ணி கீர்த்தி சுரேஷ் அங்கே கலந்துக்க போகிறாங்க. இது வந்து அதனை தொடர்ந்து வந்து சென்னையில் ஒரு நட்சத்திர வரவேற்பு இருக்க போது, அது கிராண்டாக பெரிய பிரம்மாண்டமான முறையில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் நடக்க போகுது. அதுக்கு எல்லா செலிபிரிட்டியும் கூப்பிட்டுருக்காங்க. இது வந்து கீர்த்தி சுரேஷ் அண்டு அந்தோணி தட்டில் திருமணம் பற்றின ஒரு அப்டேட்டு. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு மலையாள நடிகர் ஜெயராம் மகன் காளிதாஸ் ஜெயராமனுடைய கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அவருடைய காதலியும் மாடலுமான அந்த பெண்ணோட குருவாயூர் கோயிலில் அவங்க பாரம்பரிய முறைப்படி ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இடியா வந்து இயக்குனர் சீனு ராமசாமி தன்னுடைய மனைவியை விவாகரத்து பண்ணுறதா இன்னைக்கு அதிரடியாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. கடந்த பதினேழு ஆண்டு கால தொடர்ந்து எங்களுடைய திருமண பந்தத்தை நாங்கள் முடிச்சுக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இதுக்கு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு ஒருமனதாக முடிவெடுத்து உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். இது எங்களுக்கு வந்து எங்களுடைய சுய முடிவுக்கும் எங்களுடைய உரிமைக்கும் எல்லாரும் ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் ஹாலிவுட்டில் நடந்த பரபரப்பு சமாச்சாரங்கள். நன்றி.